உறவுகளுக்கு வணக்கம். அதாவது சீமானுடையதை விட துரைமுருகன் அவர்களுடையது நல்லா இருக்கு, அதனால நான் துரைமுருகனுடையது தான் பத்தி பேச போறேன் அப்படின்னு ஒரு நாய் சொல்லி தெரியுது. என்ன அப்படின்னா, சீமான் அவர்களுடைய கருத்தை விட துரைமுருகன் பேசக்கூடிய கருத்துக்கு நான் பதில் சொல்ல போறேன் அப்படின்னு ஒரு பஞ்ச பரதேசி, ஒரு அனில் குஞ்சான்ஸ். இவனே மூஞ்ச பாருங்களேன், குபீர்னு சிரிச்சிடக்கூடாது, பின்னாடி இருக்கான் பாருங்க. இந்த தற்குறி, இந்த தற்குறி என்ன பேசுது அப்படின்னா, துரைமுருகன் தவறா பேசிட்டாரு, அதை எடுக்கும் பொழுதே அப்படியே பெரிய இது மாதிரி பேச வேண்டியது. இதுல வந்து இவன் வந்து இவனை வந்து நம்ம அசிங்கமா பேசுறதுக்கு காரணம் என்னன்னா, இவன் காணொலி அப்பப்போ ஸ்லிப்பு போடுவான். என்னன்னா, ஒரு அசிங்கமான உன் பாட்டுக்கு விட்டு போ அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல இவனையே உன் பாட்டுக்கு விட்டு போன மாதிரி தான் இருக்கான். மூஞ்ச பாருங்க, பின்னாடி இவன் செஞ்ச மாதிரி தான் இருக்கு வச்சு கருத்து ரீதியா. அப்படி இருக்கக்கூடிய தற்குறி இந்த நாய் யாரை பேசுது அப்படின்னா, அண்ணன் சீமான பேசுது. என்னென்ன பேச முடியுமோ அப்படியே இழிவான பேச வேண்டியது. இதுல அவெஞ்சர்ஸ் மாதிரி இவன் வந்து சிங்கத்துக்கும் புலிக்கும் கதை சொல்றாரு துரைமுருகன் அப்படின்னு. ஏண்டா டேய், மொத அவெஞ்சர்ஸ் அவுத்த பைய, லுச்சா பைய, கேப் மாதிரி கேன பைய யார் அப்படின்னா, நீ சொல்லி தெரியல எங்க தலைவர் தளபதி தளபதி, அந்த தளபதி தான்டா சொன்னான். ஏண்டா நீ எங்க அண்ணனுக்கு மரியாதை இல்லாம பேசும்போது அவனுக்கு என்ன மயிறு மரியாதை நான் கொடுக்கணுங்கிற. அந்த நாய் தான் சொன்னிச்சு, சிங்கம் எப்பயும் தனியாதான் வேட்டைக்கு போகும். ஏண்டா என்னைக்குடா சிங்கம் தனியா வேட்டைக்கு போச்சு? அந்த கேள்வியை தாண்டா அண்ணன் துரைமுருகன் பேசி கேட்டிருந்தாரு. அது தெரியாத தற்குறி யார் அவஞ்சர்ஸ் யார் அவுஞ்சு போன பைய அப்படின்னு தெரியாத தற்குறி பைய உட்காந்து வாதம் பண்ண வந்துட்டான். அதாவது மேடையில மாநாடு நடக்குதுங்க, அங்க நடக்கும் பொழுது மோரை பத்து ரூபாய்க்கு வித்துட்டாங்க. ஆஹ் அது விற்கவே இல்லை, நான் கூட வாங்கி குடிச்சேன். ஏண்டா நீ குடிச்ச, நீ போய் நின்னுகிட்டு அனில் குஞ்சு நான் யார் தெரியுமா அனில் குஞ்சு அப்படிங்கிற மாதிரி நின்னனால உனக்கு அந்த அம்மா இலவசமா கொடுத்துருக்கோம். மத்த ஆள்கிட்ட காசு வாங்குச்சு, இது உண்மை. ஏய் என் ஏரியால போயிட்டு வந்த பையன் சொன்னானே காசு வாங்கினா என்ன மோருக்கு அப்படின்னு. அப்ப என்ன அர்த்தம் சொல்லு? இந்த வாங்கினதை வாங்கினதாண்டா சொல்ல முடியும். நீ என்ன பெரிய புடுங்கி, நீ தானே விஜய்க்கு பிராண்ட? உன் மூஞ்ச பாரா, உன்னை உன்னை பார்த்தாலே தெரியும் புதிய ஆளுங்க. இவன் ஒரு தற்குறிப்ப, இவங்களுக்கு அரசியல்னே தெரியாது. இதை வந்து அண்ணன் சீமானுக்கு அரசியல் தெரியாதான் இவன் பேசுறான். அண்ணன் சீமானுக்கு அரசியல் தெரியாதான், இவனுக்கு எல்லா அரசியலும் தெரியுமா? இவன் பேசக்கூடிய பேச்செல்லாம் கேட்டான் அப்படின்னா இவனுக்கு காணொலி வேணாம் தான் நினைச்சேன். இருந்தாலும் நான் தான் பெரிய குஞ்சு அப்படின்னு எவன் வந்தாலுமே அதை இழுத்து வச்சு அறுக்க வேண்டிய சூழல் இருக்கு. அனில் குஞ்சு, நீங்க தவறா நினைக்காதீங்க. இப்ப இந்த அனில் குஞ்சை இழுத்து வச்சு அறுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டிருக்கு. ஏதாவது அறிவு இருக்கா? புஸ்ஸி ஆனந்த் ஒரு மாசமா கஷ்டப்பட்டு மாநாட்டுல இருந்தாருங்க. அங்க அவரை பத்தி எல்லாம் பேசுறாருங்க. இவன் யாரு? இவனே பாருங்களேன், இவனை நீங்களே பாருங்க, குபீர்னு சிரிப்பீங்க. இவனே பீர் பாட்டில் மட்டும் தான் இருக்கான், பீர் பாட்டில் மாட்டேன். அவன் மூஞ்சி எப்படி இருக்கு சொல்லுங்க? நம்ம தனி மனித விமர்சனம் பண்ணல, இவன் வந்து அடுத்தவங்களை விமர்சனம் பண்ணும்போது நம்ம பொத்தி கொண்டு போகலாம் அப்படின்னு இது கிடையாதுல்ல. அப்ப இவன் தானே நம்ம பேசணும் அப்படிங்கிற சூழல் தள்ளப்படுதுல. இது ஒரு தற்கொலை. இவனுக்கு என்ன தெரியும்? அரசியல் அறிவுனா என்ன தெரியும்?
அதை பேச சொல்லுங்க, பேச தெரியாது. ஏ செந்தில் வேல்னு ஒரு கிறுக்க இருக்காண்டா, அதான் அவன் என்ன பேசுறான் அப்படின்னா உண்மையிலுமே அதை நம்ம கண்டிக்கிறோம். நம்ம விஜய் வந்து என்ன எதை வேணாலும் பேசிட்டு போட்டோம், ஆனா செந்தில்வேல் பேசுனது தவறு. என்ன அப்படின்னா, மாநாட்டுக்கு வந்து ஆன்டி ஒரே ஒரு ஆன்டியார்னா விஜயோட அம்மா மட்டும்தான் அப்படிங்கிறான். அப்ப அவனோட எண்ணம் எதுவா இருக்கும்? அந்த நாய்க்கு, திமுக ஆதரவாக இருக்கக்கூடிய நாய்க்கு அவன் வந்து அவங்க அவங்களுடைய வயது என்ன, அவங்க எப்படி ஒரு தோற்றத்துல இருக்காங்க, அப்ப அவங்களையே இவன் என்ன பேச்சு பேசுறான், என்ன பார்வையில பார்த்திருப்பான் இந்த பரதேசி நாய். அந்த நாயை பத்தி இந்த நாய் பேசாது. இங்க உட்காந்து ஆத்துக்கிட்டு என்டிகே வந்து பேச வந்துட்டேன், சீமானை பத்தி பேச வந்துட்டேன், துரைமுருகனை பத்தி பேச வந்துட்டேன் அப்படின்னு வரான். இதை ஆரம்பிக்கும் போதே சொல்லுது நாயே, ஏ என்னையா மனுஷனாயா அப்படின்னு. ஓ, அவனுக்கு தெரிஞ்ச மொழியில அவன் தெரிஞ்ச பாசையில நீசி பாசையா இருக்கும் போல இதெல்லாம் சொல்லுவாங்கல்ல, அவன் தெரிஞ்ச முறையில பேசியிருக்கான். நீ எவனாவது வந்து முப்பது நிமிஷம் பேசுவானா, இருபது நிமிஷம் போட்டு பேசியிருக்க, முப்பது நிமிஷம் பேசியிருக்க, அரை மணி நேரம் பேசுவியா, அதெல்லாம் பார்க்க முடியல. என்ன மயிருக்கு பார்த்துட்டு நீ இருபது நிமிஷம் போட்டிருக்க சொல்றா, நீ என்ன மயிருக்கு போட்ட? முத உன்னோட ஷூ சுத்தமா இருக்கான்னு பார்க்கணும், அப்புறம் அடுத்தவருடைய ஷூ சுத்தமா இருக்கான்னு பார்க்கணும். சூடா காலில் போடுவோம்ல ஷூ, ஷூ அந்த ஷூ அந்த ஷூ சுத்தமா இருக்கான்னு பார்க்கணும். உன்னுடைய ஷூ சரியில்லை அப்படின்னா நாக்க வச்சு நக்கணும். எப்படி? உன்னுடைய ஷூ சரியில்லைன்னா நாக்க வச்சு நக்கணும். இல்ல எனக்கு பெரிய மனசு இருக்கு, அதனால விஜயோட ஷூவையும் நான் போய் நக்குவேன் அப்படின்னா தாராளமா ஷூவை போய் நக்கலாம், காலில் மாட்டுற ஷூவை. இல்ல விஜய் ரசிக தற்கொலையோட ஷூவையும் நக்குவேன்னா நக்கலாம். இல்ல ஏன் ஷூ சுத்தமா இருக்கு, நான் அண்ணன் துரைமுருகன் ஷூவை நக்க வரேன் அப்படின்னா தாராளமா வா. நேரம் சொல்றோம், உன் பாட்டுக்கு வந்துட்டு போக முடியாது, நேரம் சொல்றோம், வந்து நக்கிட்டு போ ஷூ. ஆமாண்டா காலில் மாட்டிருப்பார்ல அந்த ஷூவை வந்து நக்கிட்டு போ. அப்ப இப்படி ஷூ நக்கியா இருக்கக்கூடிய இவங்க தான் அரசியல் பேசுறாங்க. அது எப்படி? இவர் உதயநிதி ஸ்டாலின் மண்டைய பொழப்பேன், ஏய் ஸ்டாலின் ஆளா, ஏ உதயநிதி பெரிய ஆளா, இவங்க ஏய் என்னடா தெரியும், ஒரு நாகரிகம் இருக்கா? அந்த மாநாடை பத்தி பேசக்கூடிய நாயி பரதேசி ஏண்டா பால் லாக்கா பால், உனக்கு அறிவு இருக்கா? இப்படி பாடக்கூடிய பாடு நல்லா பாடுறீல பாடு, அந்த பாடு நீ நல்லா பாடுபட்டு பாடக்கூடிய பாடு, அந்த பாடு நான் என்ன சொல்றேன்னா பாடுபடுறாங்கிறதான் பாடுங்கிற, நீங்க தவறா நினைக்க கூடாது. அந்த பாடு என்ன நம்ம சொல்றோம் அப்படின்னா, அந்த மாநாட்டுல ஏகப்பட்ட சேரை உடைச்சிருக்காங்க. ஒரு அதாவது அடிப்படை அறிவு இல்லாதவங்களுக்கு எப்படி அடிப்படை அரசியல் இருக்கும், அறிவு இருக்கும், அதுவும் இருக்காது. இந்த நாய் உடைச்சிருக்காங்க. அதன் பிறகு என்ன பண்ணிருக்காங்க, கீழே போட்ட மேட்டை பிச்சிருக்காங்க. ஒருத்தன் வரக்கூடாது, கிட்டத்தட்ட அவர் வந்து ஒரு நடிகர், அவரை பார்க்க கூட்டம் கூடும், அவருக்கு ஒரு பவுன்சர் வைக்கணும்னு சொல்லி பவுன்சர் வச்சு கூட்டு வராங்க. அந்த நடந்து இந்த உலக அழகிலாம் வரும்போது வராரு ரேம்ப் வாக்கில் நடந்து வரக்கூடிய விஜய், அதுக்கு ஒரு தடுப்பு சுவர் மாதிரி போட்டு இரும்பு வேலிகளை வச்சு வச்சிருக்காங்க. அதுல ஏறக்கூடாதுன்னு தான் அது. ஆனா அதையும் நாகரிகமற்ற முறையில ஏறி மேல ஏறி வந்து விஜயை பார்த்து நொட்ட வேண்டியது, அண்ணே அப்படின்னு தளபதி அண்ணா அவர்கிட்ட இருந்து கத்த வேண்டியது. அப்ப அங்க கத்தி அவன் என்ன பண்ணா பிடிச்சி தூக்கி போடுறான். தூக்கி போட்டோன்னே இந்த நாய் வந்துட்டு சும்மா இருக்கணும்ல, இது எங்க போகுது அப்படின்னா வழக்கு தொடுக்க போகுது. விஜயோட பவுன்சர்கள் மீது நான் வந்து எனக்கு நியாயம் கிடைக்கணும், இனி என்ன மயிருக்கு ஏறணும்னு கேள்வி கேட்டாங்க. கேட்டா என்ன செய்வாங்க, எங்க மூஞ்சி வச்சுக்குவாங்க? இப்படி அடிப்படை அரசியல் அறிவில்லாத நாய் யாரு? இந்த தற்கொலை நாய்ங்க. அதே போல இந்த நாய் இப்ப இப்ப என்னன்னாக்கா இப்ப என்னன்னாக்கா இப்ப என்னன்னாக்கா இப்ப என்னன்னாக்கா என்ன, உனக்கு குடிய வச்சு ஏதாவது செஞ்சாங்களா, மண்டையில சாத்தினாங்களா? இவன் மட்டும் நாகரிகமற்ற முறையில மீம்ஸ் போடலாம் உள்ள வந்து. இப்ப இவனே பாருங்க குனிய வச்சு கூடிச்ச மாதிரி தானே இருக்கு. சொல்லுங்க, கும்மி அடிச்ச மாதிரி இருக்குன்னு சொல்ல வந்தேன். இவனையே குனிய வச்சு கூ அடிச்ச மாதிரி இருக்கா இல்லையா? குனிய வச்சு கும்மி அடித்தது போல் இருக்கா இல்லையா? அப்ப இந்த நாய் பேசலாமா? அப்ப நம்ம அமைதியா போகணும். ஓய்யோ வந்துட்டாரு வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷா, யார் அவன் வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ் அப்படின்னு? இவன் நல்லா வாய்ஸ் கொடுத்துருப்பான் போல. யாரு? இவன் தான் கொடுத்துருப்பான். அந்த அந்த காணொலியே மீம்ஸ் போறான்ல அப்படின்னு போடுறான்ல, நல்லா வாய்ஸ் கொடுத்துருப்ப. எந்த படத்துக்கு வாய்ஸ் கொடுத்துருப்ப? இல்ல நீ எப்படி வாய்ஸ் கொடுத்துருப்ப? ஏண்டா தற்குறி பயல, நீயே வந்து ஏண்டா ஒண்ணும் இல்லாத நாய், முன்ன பண்ண தெரியாத நாய், மூஞ்சூருக்கு முதவுல மாதிரி இருக்க, முகரக்கட்டைய பாரு, ஏதாவது ஒண்ணு இருக்கா? இல்ல ஏதாவது கருத்தியல் ரீதியா பேசுறியா? ஒரு இளவும் கிடையாது. நீ எல்லாம் வாய்ஸ் ஆஃப் லிங்கேஷ் மயிறு புடுங்கி நொட்டை மொட்டை அப்படின்னு சொல்லி ஒரு சொட்டை அப்படின்னு சொல்லி நீ ஒரு காணொலி போடுவ, அதை ஒரு இருபதாயிரம் பேர் பார்ப்பாங்க. இப்ப இவனே பெரிய புடுங்கிங்கும் பொழுது இந்த தமிழ் தேசியத்துக்காக தொடர்ச்சியான வழக்கு, தொடர்ச்சியான போராட்டங்கள், தொடர்ச்சியா வந்து ஆர்ப்பாட்டங்கள், தொடர்ச்சியா சில வேலைகளை செஞ்சு மக்களுக்கான சில முக்கியமான வேலைகளை செஞ்சு சில வேலைகளை வாங்கி கொடுத்திருக்காரு, உரிமைகளை பெற்றுக் கொடுத்திருக்காரு. அப்ப அவருடைய வாய்ஸ் எப்படி இருக்கும், அவருடைய குரல் எப்படி இருக்கும்? அந்த தனி மனிதனுடைய குரல் இருக்கும். அந்த தனி மனித குரல் இன்னைக்கு முப்பது லட்சம் வாக்கா மாறி இருக்கு. அப்ப அவருடைய குரல் எப்படி இருக்கும்? அவரு அவரை பார்த்து பயணிக்கக்கூடிய தம்பிகளுடைய குரல் எப்படி இருக்கும்? இப்ப ஒரே ஒரு கேள்விடா, உன் மூஞ்ச கொண்டு போய் எதுல வச்சுக்குவ? இப்ப சீமான் அவர்களுடைய பர்சனல் எடுத்து நீ பேசுற, சீமான் அவர்களுடைய பர்சனல் எடுத்து நீ என்ன பேசுற அப்படின்னா, இவர் வந்து அந்த அம்மாவோட இருந்தாரு, இந்த அம்மாவோட இருந்தாருன்னு என்ன என்ன எல்லாமே பேசு, அது அவருடைய தனிப்பட்ட முறை. இருந்தார் இல்லைங்கிறது நான் வரல. அவர் வந்து அவருடைய இதை பத்தி பேசுறீங்களே, அப்ப தம்பிகள் அவரை தான் பின்பற்றுறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கறீங்களா? இப்ப நான் என்ன கேட்கிறேன், ஒன்னும் சொல்ல முடியாது. அந்த தற்குறி தம்பி இருக்கா அப்படி இல்ல, சொட்ட நாய், அதாங்க அவனுக்கு அவ்வளவுதான் மரியாதை. அதாவது விக்கு வச்ச ஒரு சொட்ட நாய் மேடையில இருக்குல்ல, யாரு? விசை. அந்த விசைக்கு யார் வந்து தாத்தா அப்படின்னா, தாத்தா தாத்தா தடி கொடு, தாத்தாவோட தடியை கொடு அப்படின்னு கேட்டார்ல, அதே கையில வச்சிருப்பாரையா பெரியாருடைய தடி, அந்த தாத்தா தடி இருக்கு பாரு, அந்த தடியின் வழியில பின்வந்த பெரியாருடைய பேரன் சொல்லக்கூடிய உங்க அண்ணன் விஜய் தளபதி இளவு ரசிக குஞ்சி எல்லா இளவும் அணில் மூத்த அணில், அவர் வந்து பெரியாருடைய பேரனா. அப்ப உங்க அண்ணன் என்ன வேலை செஞ்சிருப்பாரு? பெரியார் எங்கெங்கெல்லாம் சென்றார், பெரியார் கட்டிய மனைவியை பல வேசி வேசின்னு சொல்லி பல நண்பர்கள் வச்சு செஞ்சாரு. அது போல உங்க தளபதி செஞ்சாரா செய்வாரா கேள்வி இருக்கு. அதே போல பெரியாரை பின்பற்றக்கூடிய ஈவேராவை பின்பற்றக்கூடிய விசை விசை அவரை பின்பற்றக்கூடிய ரசிக குஞ்சுகள் குஞ்சுகள் அவர்கள்ட்ட நம்மள்ட்ட கேள்வி, அனில் குஞ்சான் கேள்வி. ஆத்தங்கரையில தனிமையில பெண்களுடன் நான் விவாதித்தேன், தனிமையில இருந்தாரு அப்படின்னு சொல்லி பெரியாருடைய மனைவியே சொன்னாங்களே, அது போல உங்க விசை இருப்பாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. கேள்வி இருக்கு. பெண்களுக்கு கர்ப்பப்பை எதுக்கு? என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி. நான் சந்தோஷமாக இருந்தேன், நான் எதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்கணும்னு சொல்லக்கூடிய பெரியாரோட வழிப்போக்கில் வாழக்கூடிய அவர் வழியா வழியா வரக்கூடிய விசை இருப்பாரா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. அப்ப இதெல்லாம் கேள்வி இருக்கு. அப்ப நீ அங்க கொண்டு போய் பேசும் பொழுது நான் எங்க கொண்டு போய் பேசுவேன்? இதுக்கெல்லாம் பதில் சொல்றா தற்குறி நாய. அதை விட்டு விட்டு ஏதாவது ஓம்பாட்டுக்கு விட்டு போற ஓலா கதை யாரா விடுறது? இந்த ஓலா கதை ஓலாக்களாகவே வாழக்கூடியவர்கள் தான் இந்த ரசிக குஞ்சிங்க. அதாவது எல்லா ரசிகரும் சொல்ல, சில பேருக்கு நாகரிகம் இருக்கு, அறிவு இருக்கு, அவனுக்கு தெரியும். நான் அவரை ரசிகராக பார்க்கிறேன், அவர் அரசியலுக்கு சரிப்பட்டு வர மாட்டாருன்னு சில அண்ணன்மார்கள் தம்பிமார்கள் சொல்லும் பொழுது சரியா தான் அவங்க இருக்காங்க அப்படின்றது. சில பேர் தான் வந்து பொழந்துகிட்டு ஏறுனா ஜெயிலு ஜாகுனா பெயிலு, ஏ உதயநிதி மண்டையா பொழப்ப. யாரு? கஞ்சா போதையில இவனே கஞ்சா அடிச்சுட்டு உட்காந்து பேசுற மாதிரி தான் பேசுவான். நல்லா பாருங்களேன். இப்ப என்ன நாக்கா, இப்ப என்ன நாக்க, இப்ப என்ன நாக்க, என்ன நாக்கா நாக்கா நாக்கான்னு நீ பெரிய நாக்கா தான் இருப்ப. சொல்லு என்ன நாக்க, என்ன நாக்க சொல்றா. உங்க வாயிலாம் தமிழே சரியா வராதாடா சொல்றா. எம்பளுத்தி அப்படின்னாரு. யாரு? உங்க ஐயா புசி. என்ன சொல்ல வராரு? ஓ, எம்பளுத்தியே தான் சொல்றாரா? எம்பளுத்தி எம்பளுத்தி எம்பளுத்தி. ஓ, அந்த எம்பளுத்தி நீதானா சொல்றா அப்படிங்கிற கேள்விலாம் இருக்குல்ல. பெரிய தற்குறி இவர், பெரிய அரசியல் தெரிஞ்சவரு, பல போராட்டங்களை செஞ்சவரு, பல தலைவர்களை படிச்சவரு. இவங்க விசையும் இவரும் வந்து நின்று பேச வந்துட்டாரு. எப்படி நீ பேசலாம்? நான் போயிருந்தேன் மாநாட்டுக்கு, போனதானே. அணில் குஞ்சுல நீ ஒரு குஞ்சு, அவ்வளவுதானே. நீ கொஞ்சம் சொட்ட குஞ்சு, கொஞ்சம் எப்படி சொல்றது, கொஞ்சம் வெயிட்டான குஞ்சு அணில் குஞ்சு, அதனால நீ போயிருப்ப. கையில கையில எல்லாம் போட்டிருக்க பார்த்தாலே தெரியுது இது வெயிட்டான குஞ்சு அப்படின்னு அணில் குஞ்சு சொன்னேன். அப்ப எவ்வளவு கேவலமானவனா நீ இருப்ப சொல்லு. நான் நல்ல முறையா பேசணும்னா கருத்தை சரியா எடுத்து வையா, கருத்தை சரியா எடுத்து வை, நானும் சரியா பேசுறேன். நீ தற்கொலைத்தனமா பேசி நீ வந்து சில கேவலமான முறையில பேச உனக்கு எப்படி நல்ல முறையில பதில் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறியா? உன்னை வச்சு செஞ்சு வாயில என்னென்ன வார்த்தைகள்லாம் வருதோ அதெல்லாம் பேசதான்டா செய்வோம். என்ன மயிரை புடுங்குவ நீனு சொல்லு, என்ன செய்ய முடியும்? நல்ல ஆண்மகனாக நீ தான் நீ இந்த கருத்தை தெளிவா எடுத்து விஜய் வந்து இப்படி சொல்லியிருக்காரு, இப்படி சொல்லியிருக்காரு, நாங்க இதை செய்வோம், இதை பண்ணுவோம், இதுதான் கொள்கைன்னு சொல்ல சொல்லு.
அதே மாதிரி நீ பேசு. நானும் வந்து அண்ணன் சீமான் அதை சொல்லியிருக்காரு, தமிழ் தேசியம்னா இது, இப்படிதான் இது, இப்படிதான் நாங்கள் வளர்ச்சி கொண்டு வர போறோம் அப்படின்னு பேச தயாரா இருக்கோம். அதை விட்டுட்டு நீங்க பாட்ட விமர்சனங்கிற பேர்ல அருவருக்கத்தக்க வார்த்தைகள், மறுவருக்கத்தக்க முக பாவனைகள் நீங்க செய்யும் பொழுது அப்ப அதை நாங்கள் கையில் எடுத்து புடனிலே பொட்டுன்னு போட வேண்டிய சூழல் ஏற்படுமா ஏற்படாதா? இதுதான் கேள்வி. இதுக்கு பதில் சொல்ற தற்கொலை நாய என்ன பெரிய புடிங்கி நீ? ஏதாவது அறிவு இருக்கா? அதுக்கப்புறம் அரசியல் அறிவுக்கு வருவோம். சொல்லு, என்ன செஞ்சு என்னத்தை கழட்ட போற? நல்லா தெரிஞ்சுக்கிறான். ஒரு சைடு வேலுநாச்சி, ம் இன்னொரு பக்கம் அஞ்சலை அம்மாள், இந்த பக்கம் காமராசர், இங்கிட்டு ஈர வெங்காயம் நீங்க வச்சிருக்க தலைவர்கள். இதுல பாத்தீங்கன்னா அப்படியே வழி வழியா அவருக்கு ஒரு புஷியானந்து புடுங்கினார்ல, ஒரு மாசமா உழைத்தவர் அப்படின்ட்டு சொல்றீங்க. அவர் வந்து ஒரு புகைப்படத்தை கொடுக்குறாரு. யாருக்கு? விஜய்க்கு கொடுக்குறாங்க. எல்லாம் சேர்ந்து கொடுக்கும் பொழுது அதுல கடைசியா வேலுநாச்சியை போட்டிருக்காங்க. வேலுநாச்சியோட ஆண்டு காலம், வாழ்ந்த ஆண்டு காலம் என்ன தெரியுமாடா? அவர் எங்க, அவங்க அவங்க அவங்களோட வருடம் என்ன தெரியுமாடா? ஆண்டு ஏய் எழுநூத்தி சில்லரில் வாழ்ந்தவங்கடா. எழுநூத்தி முப்பத்தைந்துல எழுநூறு முப்பதுல அவங்க வாழ்ந்த ஆண்டு தொடக்க காலம், அவங்களோட வாழ்க்கை தொடக்க காலம். நீ என்ன தற்கொலை இப்போ வந்தவங்கலாம் தூக்கி முன்னாடி போட்டு அந்த அம்மாவை பின்னாடி போட்டு வச்சிருக்கீங்க. ஏண்டா அவர் எங்க இருக்காரு? இந்த ஈர வெங்காயம் தாடி, பழுத்த தாடி மார்பில் விழும் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாருடைய தடியை தேடிக்கொண்டு பெரியாருடைய தடி போன பாதையில் பயணிக்கக்கூடிய விஜய் எங்கடா இருக்காரு? சொல்லுங்கடா, எங்க இருக்காரு? அந்த அம்மா வந்து என்னென்ன சாதனைகள் செஞ்சிருக்காங்க தெரியுமா வேலுநாச்சியார்? அவங்கள பத்தி பேச தகுதி இருக்கா உங்களுக்கு? சொல்லுங்கடா, தற்குறி பெயர்ல தகுதி இருக்கா? அதெல்லாம் விட்டு விட்டு ஏதோ ஒண்ணு பேச வேண்டியது. அப்படியே பொத்தாம் பொதுவா நாங்களும் கிளம்பி விட்டோம், எங்களுக்கும் கிளம்பும், எல்லாருக்கும் கிளம்பும். ஆனா போற இடம் சரியா இருக்கா அப்படிங்கிறதாண்டா கேள்வி. செருப்பை கழட்டி அடிப்போம். சும்மா இந்த இரட்டை அர்த்தத்துல பேசுறது, இது அப்படி பேசுறது, இல்ல தவறான மீம்ஸை போடுறது, அதுக்கு மேல எங்களுக்கு செய்ய தெரியும், பேச தெரியும். சரியா? வச்சு செஞ்சோம் வச்சுக்கோமே, தாங்காது. பின்னாடி செத்து போயிருவீங்க, கதறுவீங்க. பின்னாடி அடிக்கிற அடி முன்னாடி வாயில ஊத்தும் ரத்தம், கருத்தியல் ரீதியா அடிச்சா. அதனால கவனமா இருக்கணும். தாங்களும் பேசுவோம். இயல்பாவே இது முதல்ல அதிகமா பேசக்கூடிய ஆட்கள். நம்ம பாதை வேற, நம்ம வந்து ஒரு ஒழுக்கமான சமூகத்துல இருக்கோம், சில தமிழ் தேசிய பயணிக்கிறோம். அது நாம் தமிழ் கட்சியில பயணிக்கும் பொழுது சில கட்டுக்கோப்புகள் வேணும்னு பொத்தி கொண்டு போறோமே தவிர பேச தெரியாம இல்ல. வண்ட வண்டையா பேசணும்னா நாரி போயிடும். பொத்திக்கிட்டு என்ன வேலை செய்யலாம், போய் மக்களுக்கு ஏதாவது உருப்படியான வேலை செய்ய முடியுமான்னு பாரு. இல்ல கருத்தியல் ரீதியா உட்காந்து சரியா பேசு. அந்த காணொலி போடும்போது சரியா பேசு. இந்த இப்ப என்னன்னாக்க இப்ப என்னன்னாக்க அவன் இருக்கான் இவன் இருக்கான் அப்படி நீங்க உரிமையில பேசும் பொழுது நாங்க மட்டும் மதிப்பிற்குரிய விஜய் அவர்களே அப்படின்னு பேசணுமா? இல்ல மதிப்பிற்குரிய சொட்டநாயி லிங்கேஷ் அவர்களே அப்படின்னு நம்ம பேசணுமா? ஏண்டா நீனே ஒரு எம்பழுத்தி, அவன் தான் சொல்லியிருக்கான் எம்பழுத்தி யார் இவர் சொல்லி கொடுத்ததான் புஸ்ஸி ஆனந்த். எண்பழுத்தி எண்பழுத்தி எண்பழுத்தி. ஓகே, அப்புறம் தான் தெரியுது ஏதோ எண்ப எண்பதனாயிரத்திய சொல்ல வராரு போலன்னு. அவருக்கு எண்பழுத்தியா இருந்தா நீ இப்படி பேசக்கூடாது, சரியா? சரியா பேசணும். வாய் இருக்குன்னு வந்து இந்த பக்கம் ஓடுறது இந்த பக்கம் ஓடுறது அப்படின்னா வாயில அடிச்சு விட்டுருவாங்க. கருத்தை வாயில வச்சு சப்பு சப்பு சப்புன்னு அடிச்சு விடுவாங்க. அப்போ பாதிக்கப்பட போறது யாருன்னா நீ தான். இப்ப ரசிக குஞ்சுகளுக்கெல்லாம் பிடிச்சிருக்கு. எது பிடிச்சிருக்கு அப்படின்னா சீமானனுடையதையும் துரைமுருகனுடையதையும் ரொம்ப பிடிச்சிருக்கு கருத்து. அதனால பதில் சொல்றாங்க. அதனால கவனமா இருக்கணும். இல்லை அப்படின்னா குஞ்சுகள் வெட்டப்படும், அதாவது அணில் குஞ்சுகள் வெட்டப்படும் அப்படின்னு சொல்லி இந்த காணொலி நிறைவு செய்வோம். நன்றி.